Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், ஆனால் என்னால் எந்த மெத்தடுமே பண்ண முடியல, என்னால் உட்காந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியல, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே visualisation, photo healing and goal ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதத்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் வர புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில தான் ஈர்ப்பு விதியை பற்றியே தெரிஞ்சுக்கிறோம். அதாவது வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு வரும்போது, அதாவது ஒரு தேவைன்னு வரும்போது தான் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கவே ஆரம்பிப்போம். எதனால் இது மாதிரியெல்லாம் நடக்குது, ஏன் என்ன பண்ணால் இதெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு நம்ம தேடும்போது அதுக்கு ஒரு சொல்யூஷனாக நமக்கு ஈர்ப்பு விதி பயிற்சிகள் பற்றி நமக்கு தெரிய வருது. அதுலேயும் நிறைய பேர் என்னென்னா ஈர்ப்பு விதி பயிற்சி தெரிஞ்ச உடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே ரொம்ப சந்தோஷமாக ஆர்வமாக அதை பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்குள்ளர ஏற்கனவே பதிஞ்சிருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ், எமோஷன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்கள புது வழக்கங்களை வந்து கற்றுக்கிறத வந்து தடுக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தடுமாறுவாங்க. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் ரெகுலராக என்னால் ஃபாலோ பண்ண முடியல, ஒரு த்ரீ மந்த்ஸ் பண்ணிட்டோம்னா அது நம்மளோட வாழ்க்கையோட பழக்கமாக மாறிடும்னு சொல்கிறாங்க. நான் ட்ரை பண்ணுறேன் ஆனால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ளர ஏற்கனவே பதிஞ்சிருக்கிற எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான ஆற்றலும் தான். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். சேஞ்ச் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி கிடையாது. ஆனால் அந்த சேஞ்சுக்காக நிறைய எஃபர்ட் நம்ம போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கே எனர்ஜி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே வந்து உட்காந்து பண்ணுறது, மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுங்கிறது அப்போதைக்கு முடியாது. ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ என்ன பண்ணுங்கள், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற டைமில் உட்காந்து நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள், விசுவலைஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருங்க. இதே பண்ண முடியல, ஆனால் இதெல்லாம் பண்ணுனா என் லைஃப்பில் வந்து மாற்றம் வருங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உண்மைதான். நீங்கள் எந்த ஒரு விஷயமே தொடர்ந்து பண்ணும்போது தான் அதோட மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியும். ஈர்ப்பு விதி பயிற்சினாலுமே என்னையெல்லாம் கேட்டிங்கன்னா ஒரு வருஷம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது தான் கொஞ்சமாவது கற்றுப்போம். மறுபடியும் இன்னொரு வருஷம் ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேறு விஷயங்கள் கற்றுப்போம். இந்த மாதிரி கற்றுக்கிட்டே போய்கிட்டே தான் இருப்போம். இதுக்கு வந்து ஒரு எண்டே கிடையாதுங்கிறது மாதிரி தான். ஸோ யூனிவர்ஸை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சவங்க இங்கே யாருமே கிடையாது. ஸோ பிரபஞ்ச ஞானத்தை வந்து நம்ம அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேட்கலாம். இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், ஆனால் யாராவது வந்து ஏதாவது சொன்னால் நான் உடனே நெகட்டிவ் ஆயிடுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, நம்ம யாராவது சொல்கிறத கேட்கும்போது அங்கே நெகட்டிவ் ஆகிடுறோம். அப்போ அதே மாதிரி யாராவது சொல்கிறத கேட்கும்போது நம்ம பாசிட்டிவாகவும் மாறுவோம் இல்லையா? அப்போ அந்த வார்த்தைகளுக்கு தான் சக்தி அதிகம்னு சொல்கிறோம். அப்போது நம்ம பாசிட்டிவாக பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்மளால் பேச முடியல, அங்கே எனர்ஜி இல்லை, உட்காந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியல, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து நல்ல விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அதாவது ரொம்ப மோட்டிவேஷ்னலான சாங்ஸ் கேட்குறது, மோட்டிவேஷ்னலான ஸ்பீச் கேட்குறது, இல்லைன்னா அஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து கேட்குறது. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்சியஸாக கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ பின்னாடி நீங்கள் போட்டு விட்டுட்டு ஒர்க் பண்ணும்போது நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம மைண்டில் ஒரு மாற்றம் வரும். அந்த மனநல மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை கான்சியஸாக மேனிஃபெஸ்ட் பண்ண வைக்கும். ஆனால் கான்சியஸாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. கான்சியஸ் மைண்டும் நம்பும்போது தான் உங்களால் பாசிட்டிவாக இருக்க முடியும். இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம், சப்கான்சியஸ் மைண்ட் நம்பிருச்சு அப்படின்னா அந்த எனர்ஜி அதிகமாக இருக்கும்போது நமக்கான விஷஸ் நடக்கும். அப்படிங்கும்போது ஃபேவரபுளான சுச்சுவேஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா கான்சியஸ் மைண்ட் நம்பிடும் இல்லையா? அப்போது கான்சியஸாக நீங்கள் உட்காந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறக்கான எனர்ஜி வர வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அஃபர்மேஷன்ஸ் கேட்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மெனக்கெட்டு உட்காந்து உங்கள் எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா பக்கத்துலேயே அஃபர்மேஷன்ஸ் போட்டுட்டு அது தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு டைம் ஓடி விட்டுருச்சு அப்படின்னாலுமே நீங்கள் தொடர்ந்து கேட்கும்போது அப்பப்போ சில வார்த்தைகள் உங்களுக்கு வரும், நல்ல வார்த்தைகள் வரும். நான் ரொம்ப தகுதியானவன், நான் அன்பானவள், நான் ரொம்ப அழகானவள், யூனிவர்ஸ்க்கு என்ன ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி வார்த்தைகள் தொடர்ந்து கான்சியஸாகவும் சம்டைம்ஸ் விழ ஆரம்பிக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், நம்மளையும் அறியாமல் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும், ஒரு உத்வேகம் வரும். ஸோ உங்களால் உட்காந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கேட்க ஆரம்பிங்க. அது மோட்டிவேஷனல் சாங்ஸாகவும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா சாங்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்க கேட்கவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பூஸ்ட் ஆகும். அப்போ அந்த வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம் இல்லையா? ஸோ நம்ம ப கேட்டாலும் எனர்ஜி கிடைக்கும், சொன்னாலும் எனர்ஜி கிடைக்கும், நினச்சாலும் எனர்ஜி கிடைக்கும். ஆனால் சம்டைம்ஸ் நம்மளால் பாசிட்டிவாக நினைக்க முடியாத டைமில் தான் நம்மளால் உட்காந்து பாசிட்டிவாக பேச முடியாது. அந்த டைமில் இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் நீங்கள் கேளுங்க, இல்லைன்னா உட்காந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கேளுங்க, இல்லைன்னா மோட்டிவேஷ்னலான படம் பாருங்கள். இதெல்லாம் என்ன பண்ணுன்னா ஒரு என்தூசியாசம் உங்களுக்கு கொடுக்கும், ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ ஈஸியாக உங்களுக்கான ஒரு பாதையை நோக்கி உங்களால் போக முடியும். ஏன்னா ஒரு அடி போகிறதுக்கு தான் நமக்கு எனர்ஜி தேவை. எடுத்த உடனே நம்ம பத்து படி போக முடியாது இல்லையா? படிப்படியாக தான் நம்ம முன்னேறுவோம். அப்போ ஆரம்ப ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், பாசிட்டிவான வார்த்தைகளை கேளுங்க. உங்ககிட்ட யார் பாசிட்டிவாக பேசுகிறாங்களோ அந்த நண்பர்கள் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெகட்டிவாக பேசுகிறாங்க, உங்களை நெகட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மனுஷங்க கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஏன் அப்படின்னா இங்கே நிறைய பேர் அடுத்தவங்கனால தான் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கீங்க. ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக பேசலாம், இல்லை ரிலேட்டிவ்ஸ் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்கிறேன், வேணும்னே இங்கே யாருமே நெகட்டிவாக பேச போகிறது கிடையாது. பட் அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மக்கிட்ட நெகட்டிவாக பேசும்போது கண்டிப்பாக அந்த எனர்ஜி நம்மளை அஃபெக்ட் பண்ண தான் செய்யும். எப்படின்னா நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு இருப்பீங்க, அவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளோட எனர்ஜி வேஸ்ட் ஆகும், கண்டிப்பாக நமக்கு நெகட்டிவாக தான் தோணும். ஸோ அந்த மாதிரி டைமில் பாசிட்டிவாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிற மக்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க, பாசிட்டிவான ரிங்டோன்ஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு அவேர்னஸ் வரதுனால ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கான்சியஸாகவும் பாசிட்டிவாக திங்க் பண்ண போ பண்ணுவீங்க. அப்போ கான்சியஸாகவும் நீங்கள் ஸ்டெப் எடுக்கும்போது, சப்கான்ஷியஸாகவும் நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது உறுதியாயிருது. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் நல்ல மாற்றத்தை உணர முடியும். இப்போ நம்மளே வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும், டயர்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கே தோணும் பாசிட்டிவாக உள்ளேருந்து ஒரு விஷயம் நமக்குள்ளே பேசும், நம்ம பாசிட்டிவாக எழுந்திரிச்சு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவோம். அப்போ நம்ம பாசிட்டிவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற முடியும். ஸோ உங்களை ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ யாரு கூடயுமே கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு பயப்பட வேண்டாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே பயத்தை தூக்கி எறியணும். அந்த பயத்தை தூக்கி எறியறதுக்கு உங்களுக்கு அஃபர்மேஷன்ஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன் அப்படின்னா சின்ன வயசுலேருந்து எத்தனை எத்தனை எண்ணங்கள், எத்தனை எத்தனையான நெகட்டிவான நம்பிக்கைகளோடு நம்ம வளர்ந்துட்டுருக்கோம். ஸோ அந்த நம்பிக்கைகள்லாம் இமீடியட்டாக நமக்கு மாறிடுமா? மாறாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் தியானமே பண்ணணும்னு உட்காந்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே மைண்டு டிஸ்டர்ப் ஆக தான் செய்யும். அப்போது ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் எது பண்ணாலுமே உங்கள் மைண்டு நம்பாது. அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி பேக்ரவுண்டில் போட்டு விட்டுட்டு அஃபர்மேஷன்ஸ் கேட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா எந்த எனர்ஜியும் கொடுக்க போகிறது கிடையாது, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்க போகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் மைண்டு நம்ப ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உட்காந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நான் எப்போவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, எப்போவுமே உங்களை ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. ஆனால் டிசிப்ளின் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் கொண்டு வரணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள், ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னேறுங்க. நேற்று இருந்ததை விட இன்றைக்கி கொஞ்சம் ஸ்டெப் முன்னேறுறோம், இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு முன்னேறணும்னு சொல்லி அந்த முன்னேற்றத்தில் கான்சன்ட்ரேஷன் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ண பழகிக்குவீங்க. உண்மையாலுமே ரொம்ப முக்கியமானது ஈர்ப்பு விதியில் ரொம்ப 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 முக்கியமானது என்னென்னா நம்மளை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கே ஒரு உத்வேகம் வரும், நம்மளுடைய ஆழ்மனமும் சந்தோஷப்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நாள் போக்கில் கண்டிப்பாக நல்லா மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷனே பண்ணாமல் உங்கள் மைண்ட் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கிற அளவுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். ஆனால் அதை அடையிறதுக்கு சில பயிற்சிகள் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஸ்டார்டிங்கில் பயிற்சியே பண்ணாமல் நம்ம பாசிட்டிவாக இருக்க முடியாது தான். ஆனால் நீங்கள் ப பயிற்சி பண்ண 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 ஒரு கட்டத்துக்கு மேலே அது உங்களோட மனநிலையாகவே மாறுறதுனால எது நடந்தாலும் பாசிட்டிவாகவே பார்க்க ஆரம்பிப்பீங்க. எது நடந்தாலும் நமக்கு பெஸ்ட்டாகவே கிடைக்கும் அப்படின்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கட்டும். பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடான கோடி நன்றிகள். Thank you so much friends.